Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம mysore bonda, அதாவது இது ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. அந்த மைசூர் போண்டாவை மைதாவில் செய்வாங்க. நம்ம ஹெல்தி வெர்ஷனாக மாற்றி கோதுமை மாவில் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். கோதுமை மாவு சேர்க்காம ஒரிஜினலாக பண்ணுற மாதிரி வேணும்னா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. 2 கப்பு கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். 1 கப்பு தயிர், இதோட 1 கப்பு தண்ணி ஊற்றி அதை மோராக்கிக்கணும். அதோட உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். ருசிக்கு தகுந்த அளவுக்கு உப்பு இப்போ தான் நான் சேர்க்குறேன் தயிரோட. இது எல்லாத்தையும் மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க. இப்போ இது 1 கப்பு தயிர். புளிப்பு ரொம்ப இருக்கக்கூடாது, நேற்று தயிராக இருக்கலாம், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்க வேண்டாம். இப்போ நம்ம மாவு ரெண்டையும் ஒன்றோட ஒன்று நல்லா ஸ்பூனால் கலந்து விட்டுறோம். அரிசி மாவையும் கோதுமை மாவையும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்துட்டோம். கோதுமை மாவு வேண்டாம் அப்படிங்கிறவங்க மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ 2 மாவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம்ல நேற்ற தயிர், உப்பு, சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடா, இதை நான் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கோதுமை மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். நமக்கு 2 கப்பு தண்ணி தேவை. நம்ம இப்போ 1 கப்பு தயிரை தான் எடுத்து தண்ணியே விடாமல் அடிச்சிருக்கோம். இப்போ இதுக்கு மேலே தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வெறும் தண்ணியை நம்ம மிக்சியை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். அதாவது உளுந்த வடை நம்ம கையில் எடுத்து போடுவோம் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு மாவு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ரொம்ப வேகமாக நிறையா ஊற்றிடக்கூடாது, அதுதான் முக்கியம். இப்போ நம்ம உளுந்த வடைக்கு நல்லா பீட் பண்ணுவோம் இல்லையா, அரைச்ச மாவை காற்று உள்ளுக்குள்ளே நிறையா இருந்தால் தான் நல்லா சாஃப்டாகும். அது உங்கள் அந்த டிப் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி நல்லா கரண்டியை வச்சு பீட் பண்ணி விடுங்க. கையை வச்சும் பீட் பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம். கரண்டியை வச்சு நான் இப்போ நல்லா பீட் பண்ணுறேன். முன்னாடி இருந்ததை விட இப்போ பாருங்கள் புசு புசுன்னு இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதாவது ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கிறலாம். அந்த கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இப்போ நான் மிச்சம் இருந்த தண்ணியும் சேர்த்துட்டேன். மாவோட தன்மையை பொறுத்து தண்ணி கொஞ்சம் செலவாகலாம். அதை கவனித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மாவு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, பதமாக இருக்குது. இதை நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் டைமில் வேற வைப்போம். அது வந்து ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் வைக்கலாம். இப்போ அதுக்கு முன்னால் பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா 1லேருந்து 2 மிளகா காரத்துக்கு தகுந்தா போல் போட்டுக்கோங்க. இதில் ரொம்ப காரம் தெரியாது. இஞ்சி 1 இன்ச் அளவுக்கு, கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். இதில் வெங்காயம் போடுவது கிடையாது, தேவைப்பட்டவங்க போட்டுக்கோங்க. கொஞ்சம் குருமிளகு, ஜீரகம் ஒவ்வொரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். தேங்காய் பல்லு பல்லாக கீறி போடணும். நான் வந்து பூ திருவுனதாக போட்டிருக்கேன். வயசானவங்க சாப்பிட்றதுக்காக பல்லாக போட வேண்டான்னு சொல்லிட்டு பூவாக திருவி போட்டுட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி கொஞ்ச நேரம் வைக்கணும். இப்போ நம்ம உளுந்த வடை எல்லாம் மெது வடை செய்வோம்ல, அந்த கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சுருக்கோம். இதை பொதுவாகவே தண்ணியில் கையை தொட்டுட்டு உளுந்த வடை போடுற மாதிரி இதை கிள்ளி போடுவாங்க வேணுங்கிற சைஸில். ஆனால் நான் இன்றைக்கி வந்து கையெல்லாம் அழுக்காக்கிக்கிட்டு மாவாக்கிக்கிட்டு இருக்காமல் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வழி உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், இப்படி கையில் எடுத்து எண்ணெயில் போடணும். நான் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு, அதனால் அதை நான் திருப்பி உங்களுக்கு காட்ட போகிறது இல்லை. இன்னொரு கரண்டியால் எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கரண்டியில் எண்ணெயை நல்லா உள்ளுக்குள்ளே அந்த கடாய்க்குள்ளேயே வச்சு கொதிக்க விடுறோம். அதில் மாவு எடுத்து ஒரு கரண்டினால் எடுத்து அந்த கரண்டிக்குள்ளே ஊற்றுறோம். ஏற்கனவே எண்ணெய் அந்த கரண்டியில் இருக்குது. அப்போ நீங்கள் இப்படி அசைக்கும்போது அடியில் இருக்க எண்ணெயிலிருந்து நம்ம ஊற்றி இருக்கிற மாவு போண்டாவாக கலண்டு வந்துடும். வந்துருச்சா? அவ்வளவுதான், தானே அது திரும்பிருச்சு. மறுபடியும் அந்த கரண்டியை எண்ணெய்க்குள்ளே வச்சுருங்க. இந்த போண்டா ரெடி ஆகிற வரைக்கும் அந்த கரண்டி எண்ணெய்க்குள்ளே இருக்கலாம்.
இப்போ நான் திருப்பி கரண்டியை உள்ளே விட்டுட்டேன். இது ரெடி ஆயிருச்சு. ஸோ எடுக்க போகிறேன். பாருங்கள், mysorebonda ready ஆயிருச்சு. இது ஒரே சைஸில் கிடைக்கும். கையெல்லாம் அழுக்காக்கிட்டு மாவாக்கிக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், டபக்குன்னு அப்படியே கலண்டு வந்துருச்சு. இது செய்யும்போது அது அந்த கலர்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி விட்டு ஓசை அடங்கின உடனே எடுத்துடுறோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. உள்ளுக்குள்ளே மாவு இருந்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், உள்ளுக்குள்ளேயும் நான் குத்தி எடுத்தேன். ஆனால் அந்த இதில் வந்து மாவு ஒட்டலை. ஸோ நல்லா உள்ளேயும் வெந்திருக்கு. இப்போ சுவையான mangalorebonda ready ஆயிருச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.